வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
டிட்வா சூறாவளியால் நாட்டில் நூற்று இருபத்தி மூன்று பேர் பலி, நூற்று முப்பது பேர் மாயம். சீரற்ற காலநிலை, யாழ்ப்பாணத்தில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பாதிப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்துள்ள மக்களை நேரில் சென்று பார்வையிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உலருணவு பொதிகளும் வழங்கி வைப்பு. வடக்கில் உயிருக்கு போராடும் மக்கள், உடன் இந்தியாவை அழையுங்கள், கஜேந்திரகுமார் எம்பி அவசர கோரிக்கை. புதிய தவிசாளராக தெரிவானார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம். புரட்டி போடும் புயல், நாடு முழுவதும் பல பகுதிகளில் மின்தடை. மக்களே அவதானம், ஏ நைன் வீதியில் நீரில் அடித்து சென்ற கார், இருவர் பலி. தடைப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு சேவைகளை விரைவாக வழங்க நடவடிக்கை. இலங்கை வந்த இந்திய மீட்புக் குழுவினர். மன்னார் யாழ்ப்பாணம் வீதியில் பயணிப்பவர்களுக்கு முக்கிய அறிவித்தல். டிட்வா புயல் எதிரொலி, சென்னையில் விமானங்கள் ரத்து. புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக ட்ரம்ப் எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட மோசமான வானிலையை தொடர்ந்து நூற்று இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்று முப்பது பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் அறுபத்தோராயிரத்து நூற்று எழுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் இரண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் இருநூற்று அறுபத்தாறு பாதுகாப்பு முகாம்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதில் ஐயாயிரத்து எண்ணூற்று தொன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று பேர் தங்கியுள்ளனர். களனி, களு ஆறு, ஜானோயா, மகாவலி, தெதுரோயா, மகாஓயா, கலாஓயா, அத்தங்கலோயா, மாணிக்க கங்கையாறு, மல்வத்து ஓயா உட்பட பல முக்கிய ஆறுகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து நூற்று நாற்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். இருபத்தி நான்காம் திகதி முதல் இன்று மாலை ஆறு மணி வரையிலான நிலவரப்படி யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இதனை அறிக்கையிட்டுள்ளது.
பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் முன்னூற்று பதினோரு குடும்பங்களை சேர்ந்த ஆயிரத்து பதினான்கு பேரும், சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் இருநூற்று நாற்பது குடும்பங்களை சேர்ந்த எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து பேரும், சங்கானை பிரதேச செயலக பிரிவில் இருநூற்று இருபத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்த எழுநூற்று இருபத்தைந்து பேரும், நெடுந்தீவு பிரதேச செயலக பிரிவில் நூற்று முப்பத்தொன்பது குடும்பங்களை சேர்ந்த நானூற்று மூன்று பேரும், வேலணை பிரதேச செயலக பிரிவில் அறுபத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்த இருநூற்று இருபத்தி ஒன்பது பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் அறுபது குடும்பங்களை சேர்ந்த நூற்று தொன்னூற்று நான்கு பேரும், தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் அறுபத்து மூன்று குடும்பங்களை சேர்ந்த நூற்று எழுபத்தி ஆறு பேரும், மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவில் நாற்பத்தி ஆறு குடும்பங்களை சேர்ந்த நூற்று ஐம்பத்தொரு பேரும், காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் முப்பத்தெட்டு குடும்பங்களை சேர்ந்த நூற்று முப்பத்தெட்டு பேரும், உடுவில் பிரதேச செயலக பிரிவில் முப்பத்தொரு குடும்பங்களை சேர்ந்த நூற்று ஒன்பது பேரும், யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவில் முப்பத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த நூற்று ஆறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் முப்பத்தோரு குடும்பங்களை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு பேரும், நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் பதினான்கு குடும்பங்களை சேர்ந்த முப்பத்து ஒன்பது பேரும், ஊர்காவற்றுறை பிரதேச செயலக பிரிவில் மூன்று குடும்பங்களை சேர்ந்த ஏழு பேரும், கருவட்டி பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த இருவரும் பாதிக்கப்பட்டனர் என அறிக்கையிடப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எண்பத்தைந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்ததுடன் கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளது. ஐந்து தற்காலிக தங்குமிடங்களில் முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஆறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மாங்குளம் புதிய கொலனியிலிருந்து வெள்ளம் காரணமாக இடம்பெயர்ந்து பாடசாலையில் தங்கியுள்ள முப்பத்தேழு குடும்பங்களை பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். அம்மக்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் ஒரு தொகுதி உலருணவுப் பொருட்களும் ஐந்து தரப்பாள்களும் கிராம சேவையாளரிடம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையை புரிந்து கொண்டு இலங்கை அரசாங்கம் நேரடியாக இந்திய தூதரகத்தை அணுகி பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்ற இந்திய கடற்படை மற்றும் விமானப்படை ஒத்துழைப்பை கோர வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக யாழ் ஊடக அமையத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற அவசர ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், யாழ்ப்பாணத்திலிருந்து பயணித்த பேருந்து கல்லோயா பகுதியில் நீரில் மூழ்கியுள்ளது. அங்கு மக்கள் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கின்றனர். அதேபோல புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை முழுமையாக தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் இருந்து இன்னொரு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு கூட வசதி இல்லை. அவசர நோயாளிகளை வெளியில் கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்தும் கூட அதனை செய்ய முடியாத நிலை காணப்படுகிறது. அதேபோன்று செட்டிக்குளம் பகுதியிலும் அதே பிரச்சினை உள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்களில் உயிருக்கு போராடும் சூழலில் அந்த பிரச்சினையை தீர்க்க முடியாமல் இருப்பதற்கான பிரதான காரணம் இலங்கையினுடைய விமானப்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்திற்கும் உதவி கேட்டும் கூட அவர்களால் அந்த உதவியை செய்ய முடியாத ஒரு வளப்பற்றாக்குறை காணப்படுகிறது. செட்டிக்குளம் பகுதியை எடுத்துக்கொண்டால் தண்ணீர் வேகத்திற்கு கடற்படை படகுகளை கொண்டு அந்த இடங்களை அடைய முடியாத நிலை உள்ளது என்பது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலும் உள்ள பிரச்சினைகளை தீர்க்காமல் இருப்பதற்கான பிரதான காரணம் முப்படைகளினுடைய வளப்பற்றாக்குறை என்பதே உண்மை என இன்றைய கூட்டத்தில் தெளிவாக நிரூபிக்கப்பட்டது. அரசு தரப்பு இந்த விடயத்தில் அக்கறை காட்டும் நிலையில் இல்லை. நிதி உதவிகள் இருந்தாலும் மக்களின் உயிர்களை காப்பாற்றுவது வேறு விடயம். இலங்கை அரசாங்கத்திடமும் இந்திய தூதரகத்திடமும் ஒரு கோரிக்கையை விடுக்கின்றோம். தயவு செய்து இந்த நிலைமைகளை விளங்கிக் கொண்டு அரசாங்கம் நேரடியாக இந்திய தூதரகத்தை அணுகி இந்த பிரச்சினையை தீர்க்க ஆலோசனை பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் வந்து தாலாவால வந்து கல்லோயா பிரதேசத்தில் வந்து ஒரு பஸ் ஒரு அனர்த்தத்தில் வந்து மாட்டப்பட்டு அந்த மக்கள் இப்போ வந்து உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறோம். அதே போல் புதுக்குடியிருப்பு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டால் வந்து அது முழுமையாக வந்து இன்னைக்கு இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்டது. அவர்களுக்கு வந்து புதுக்குடியிருப்பில் இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக்குவரத்துக்கு வழி இல்லை. அதே போன்று மெட்ட மாவட்டம் செட்டிக்குளத்திலே வந்து அதே பிரச்சனை. அப்போ கணிசமான மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்களில் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல்ல அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் வந்து இன்றைக்கு இலங்கையினுடைய வான்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்துக்கும் வந்து உதவி கேட்டிருக்கிற இடத்துல வந்து அவர்களால் அந்த உதவியை செய்ய இல்லாமல் இருக்குது, அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்குது. பிரதானமாக வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து செட்டிக்குளம் போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் தண்ணி போடுற வீச்சம் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய படகுகள் வந்து அந்த இடங்களை போய் அடையிறதுக்கு ஒரு முடியாத ஒரு நிலைமை இருக்குது. என்னென்னா அந்த கெப்பாசிட்டி, அந்த என்ஜின் கெப்பாசிட்டி போதாது. ஆகவே அவ அந்த முயற்சியை எடுத்தால் அந்த படகுகளும் வந்து அடிபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு தான் கூட. அதே போன்று ஹெலிகாப்டர் ஊடாக வந்து தனிமைப்பட்ட போயிருக்கிறவர்களுக்கு வந்து உதவி செய்கிறேன்டா வந்து அவர்களுக்கும் வந்து அந்த ஹெலிகாப்டர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய காலநிலையில் வந்து பறக்க இல்லாத ஒரு நிலைமை, ஆபத்துகள் இருக்கிறபடியால் வந்து அவர்கள் அந்த நிலைமைகள் கொஞ்சம் முன்னேறினதுக்கு பிறகுதான் அதை செய்யலாம்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் நிலைமைகள் முன்னேறுற வரைக்கும் இருந்தால் ஏதாவது சிலவர்கள் வந்து உதவியிலே தேவையில்லாமல் இருக்கலாம்.
அப்ப அதுக்கு முதலே தான் நாங்கள் அந்த மக்களை வந்து ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றோம். இன்றைக்கு இந்திய தூதரகம் வந்து அறிக்கை விட்டிருக்கு, தங்களுடைய வளங்களை இன்றைக்கு இந்த அனர்த்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து நாங்கள் முழுமையாக வந்து அதை ஈடுபடுத்துறதுக்கு தயார், அந்த ஏர்கிராஃப்ட் அனைத்தையும் வந்து ஈடுபடுறதுக்கு தயார்ன்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து தயவு செய்து ஸ்ரீலங்காவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் வந்து இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கும் இந்தியாவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆகவே அவர்களுக்கு வந்து சில வேளையில இப்போ எங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து வெள்ள சுகமாக வந்து தீர்க்கக்கூடிய வெள்ளமே இந்தியாவுடைய கடற்படைகளுக்கும் வான்படைகளுக்கும் இருக்கு. அப்போ இந்த கோரிக்கையை நாங்கள் அவசரமாக வந்து இந்திய தூதரிடம் வந்து ஊடாக இந்த கோரிக்கையை விடச் சொல்லி நாங்கள் கேட்டோம்.
வல்வெட்டித்துறை நகரசபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவானார். புதிய தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் நேற்று வல்வெட்டித்துறை நகரசபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சுதர்சன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளராக செயற்பட்ட தவமலர் சுரேந்திரநாதன் தனது தவிசாளர் பதவியை ராஜினாமா செய்த நிலையில் எம் கே சிவாஜிலிங்கம் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வல்வெட்டித்துறை நகரசபையின் தவிசாளராக தெரிவானார். பதினாறு உறுப்பினர்களை கொண்ட வல்வெட்டித்துறை நகரசபைக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஏழு ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி ஐந்து ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. எம் கே சிவாஜிலிங்கத்தை முதன்மை வேட்பாளராக நிறுத்தி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வல்வெட்டித்துறை நகரசபையில் போட்டியிடவிருந்த போதும் எம் கே சிவாஜிலிங்கம் நியமன பட்டியலூடாக களமிறங்கி இருந்ததால் உடனடியாக உறுப்பினராக தெரிவு செய்யப்படவில்லை. ஏற்கனவே தெரிவான சபை உறுப்பினர் ஒருவர் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் குறித்த வெற்றிடத்திற்கு எம் கே சிவாஜிலிங்கம் கட்சியால் பெயர் குறித்து நியமிக்கப்பட்டார். எம் கே சிவாஜிலிங்கம் உறுப்பினராக தெரிவானதும் தற்காலிக காலத்திற்கு செயற்பட்ட தவிசாளர் தவமலர் சுரேந்திரநாதன் தனது தவிசாளர் பதவியை ராஜினாமா செய்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை புரட்டி போடும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் இருபத்தைந்து வீத பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் ஷர்லி குமார தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதுள்ள நிலைமையில் மின்சார விநியோகத்தை மீண்டும் சீரமைப்பது மிகவும் கடினமான பணியாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மின் விநியோக தடங்களில் கிழக்கு, மத்திய மற்றும் வடமாகாணங்களை அண்மித்த பகுதிகள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் கிலோவாட் திறன் கொண்ட ரந்தனிகல, ரந்திம்ப மற்றும் மகியங்கனைக்கு இடையேயுள்ள மின்கம்பிகளும் முறிந்து விழுந்துள்ளதாகவும் இதை சீரமைக்கும் இடங்களுக்கு சென்றடைவதில் சிரமம் உள்ளதாகவும் பொது முகாமையாளர் குறிப்பிட்டுள்ளார். ஏனையின் வீதியில் நீரில் அடித்து சென்ற நிலையில் மீட்கப்பட்ட கார் உள்ளே இருந்து இரு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவமானது ஏனையின் வீதி சாந்த சோலை சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் ஏனையின் வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் கார் ஒன்று அடித்து செல்லப்பட்டுள்ளதை அவதானித்த கிராம மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த தகவலினை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கிராம இளைஞர்களுடன் இணைந்து குறித்த காரினை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட காரில் பயணித்த ஆண் மற்றும் பெண் ஒருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மேலதிக விசாரணையினை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை குறித்த வீதியானது சீரற்ற காலநிலையால் வெள்ள நீர் வீதியை மூடி செல்வதன் காரணமாக நேற்றிரவு முதல் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக தடைப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு சேவைகளை மீள வழங்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக டிஜிட்டல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடுகண்ணாவ மற்றும் வத்தளை உள்ளிட்ட பகுதிகளில் முக்கிய ஃபைபர் கட்டமைப்பு சேதம் அடைந்துள்ளமையினால் நாட்டின் பல பகுதிகளில் தொலைத்தொடர்பு சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடரும் அடைமழை மற்றும் மின்சார தடை காரணமாக கட்டமைப்பில் ஏற்பட்ட சேதங்களை சீர் செய்ய முடியவில்லை. இதன் காரணமாக பலர் தொலைபேசி மற்றும் இணையத்தை பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அதனை சீர் செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளது. அவசரமான பகுதிகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் தெரிவு செய்யப்பட்ட இடங்களில் முதற்கட்டமாக திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய விரைவில் நாடு முழுவதும் தொலைத்தொடர்பு சேவைகள் வழமைக்கு திரும்பும் எனவும் அதுவரை பொதுமக்கள் அமைதி காக்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமானம் மூலம் இந்திய மீட்பு பணிக்குழுவினர் இன்று அதிகாலை இலங்கைக்கு வந்துள்ளனர். இதில் நான்கு பெண்களும் எழுபத்தாறு ஆண்களும் அடங்குகின்றனர். மேலும் நான்கு மோப்ப நாய்களும் இந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை விரைவில் மீட்கும் நோக்குடன் இந்த குழுவினர் இலங்கைக்கு வந்துள்ளனர். அவர்கள் அனர்த்த நிவாரண உபகரணங்களையும் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை காரணமாக மல்வத்தூயாவின் ஆற்று வெள்ளம் மன்னார் மாவட்டத்தின் அநேக இடங்களில் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மாவட்ட உதவி பணிப்பாளர் கே திலீபன் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் ஏ முப்பத்தி இரண்டு மன்னார் தொடக்கம் யாழ்ப்பாணம் வரை செல்லும் வீதி முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. குறித்த வீதியூடாக பெரிய மற்றும் சிறிய வாகனங்களில் பயணம் செய்வதை முற்றாக தவிர்க்குமாறு பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். எனவே பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
டிட்வா புயல் கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் ஐம்பத்து நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சென்னை விமான நிலையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறப்படும் டிட்வா புயல் காரணமாக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்று சென்னை விமான நிலையத்திலிருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி ஆகிய நகரங்களுக்கு இயக்கப்படும் பதினாறு விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புயல் மழை எச்சரிக்கை காரணமாக சென்னை, தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, புதுச்சேரி ஆகிய நகரங்களில் இன்று மொத்தம் ஐம்பத்து நான்கு விமானங்கள் ரத்து என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விமானங்கள் ரத்து எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என தெரிகிறது. சென்னை, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட இடங்களில் இருந்து இயக்கப்படும் ஏடிஆர் எனப்படும் சிறிய ரக விமானங்கள் அனைத்தும் இன்று காலையிலிருந்து இரவு வரையில் இயக்கங்களை நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே சென்னை விமான நிலையத்திலிருந்து பயணிக்கும் பயணிகள் அனைவரும் தாங்கள் பயணிக்கும் விமான நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய விமானங்கள் குறித்து கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் தங்கள் பயணங்களை மாற்றியமைத்துக் கொள்ளும்படி சென்னை விமான நிலைய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவிற்கு மூன்றாம் உலக நாடுகளிலிருந்து இடப்பெயர்வை முழுமையாக தனது நிர்வாகம் நிறுத்த உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். குறித்த விடயத்தை சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள ஒரு பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவிக்கையில், குறித்த நடவடிக்கை மூலம் அமெரிக்கா மீண்டும் தனது பழைய நிலைக்கு திரும்ப அவகாசம் கிடைக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு முந்தைய ஜோ பைடன் நிர்வாகம் மில்லியன் கணக்கானோரை அமெரிக்காவிற்குள் அனுமதித்ததை தான் ரிவர்ஸ் செய்ய போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு பயன்படாதோரும் மற்றும் அமெரிக்காவை நேசிக்க முடியாத அனைவரும் வெளியேற்றப்படுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி அமெரிக்கர் அல்லாதோருக்கு கிடைத்து வரும் அரசு சலுகைகளையும் தான் நிறுத்தப்போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.